வணக்கங்கண்ணா.
ஓ வணக்கம் வணக்கம். கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க.
இது எந்த ஒரு கஸ்டமருக்காக வாங்கியிருக்கீங்க?
இது கரூருங்க.
கரூருங்க. என்ன ரக மாடுங்க?
இது ஹெச்எஃப். ஹெச்எஃப்ல சின்ன type, short miniature type. எல்லாம் Big size தான் பார்ப்பாங்க, இது மினியேச்சர் டைப்.
Mini HF. அதான் உங்கள் ஹைட்டுக்குன்னா கம்மியாக இருக்குது.
நானே ஹைட்டு கம்மி தான்.
எப்பவுமே பிரம்மாண்டம்ன்ட்டு பெருசாக காமிப்பீங்க ஹெச்எஃப்னாவே.
ஆமாம் ஆமாம்.
ஆ,
இது மினியேச்சர் சொன்ன மாதிரி அது இது மினியேச்சர் ஹெச்எஃப். நம்மளே ஒரு பேரை வச்சுக்க வேண்டியதுதான். அரிய வகை மினியேச்சர் ஹெச்எஃப்னு சொல்லிக்க வேண்டியதுதான்.
இது என்ன சென மாடுங்களா?
எதுங்க? ஆ, சேன மாடு, சேன மாடு.
எத்தனாவது ஈத்துங்க?
இது ரெண்டாவது இது.
ரெண்டாவது ஈத்து.
ம் இது ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு கேரண்டியாக கறக்குங்க.
எத்தனை லிட்டர் பால் கொடுக்குங்க? என்ன விலை கொடுத்து வாங்கியிருக்காங்க?
இது காலையில் நம்ம ஆளுக்கு ஊத்தங்கரை வியாபாரி தான் சொன்னாங்க, எண்பத்தஞ்சு சொன்னாங்க, எழுபத்தஞ்சு சொன்னாங்க. நான் அறுபது உடச்சி ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தேழு கேட்டேன். அப்புறம் போயிட்டு எவ்வளோ நேரம் ஒரு மணி நேரம் கழித்து திரும்பி வந்து ஐம்பத்தி ஏழுக்கு கேட்டேன். கடைசியில் அறுபதுக்கு கேட்டேன். கடைசியில் அறுபத்தி மூணு அறுபத்தஞ்சுக்கு முடிஞ்சது. மூவாயிரம் விலை வச்சு தான், மூவாயிரங்க நாலாயிரம் விலை வச்சு தான். கஸ்டமருக்கு பிடிச்சது, அதனால் இது வாங்குச்சு.
கஸ்டமருக்கு டிரான்ஸ்போர்ட் அதெல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
ஆ, அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து வச்சுங்க.
கஸ்டமர் ஆல்ரெடி வச்சுருக்காங்களா மாடு பண்ண?
ஆ, வச்சுருக்காங்க வச்சுருக்காங்க. அவங்க அஞ்சாறு மாடு வச்சுருக்காங்க.
ஸோ தீவனம் மேலாண்மைலாம் தெரியும்.
நல்லா தெரியும் தெரியுங்க.
ஸோ பசுமையான இடத்துக்கு போகிறீங்களா இல்லை வறட்சி இடத்துக்கு தான் போகிறீங்க?
வறட்சி கரூர் இப்போ வறட்சி தானுங்க.
கரூர் வறட்சி தான். ஈரோடு செழுமையாக இருக்குங்க.
ம் கேள்வி குழக்கமாக கேட்காதீங்க, தெளிவாக கேளுங்க, கோவம் வருதுங்க.
இல்லை ஈரோடு செழுமையாக இருக்குது, கரூர் வறட்சியாக இருக்கான்னு கேட்டேங்க.
ஈரோடு செழுமையாக இருக்குதா?
இல்லை சேம் இந்த ஏரியாவுக்கு செட் ஆகுதுன்னா அந்த ஏரியாவுக்கு செட் ஆகும்.
ஆ ஆ எல்லாம் ஒன்று தான்.
அப்படின்னா ரெண்டும் ஒரே ஏரியா தானுங்க.
கரூர் ஈரோடு எல்லாம் ஒரே டைப் தான் வருங்க.
இது எத்தனை லிட்டர் பால் கொடுக்குன்னு சொன்னீங்க?
இது இது ஒரு ப பதினஞ்சு லிட்டர் கறக்குங்க.
இந்த மாடு பதினஞ்சு லிட்டர் கறக்குங்களா?
கறக்குங்க. ஏன் கறக்குமான்னு கேள்விக்குறி போடுறீங்க.
இல்லை மினி ஹெச்எஃப்னு சொன்னீங்க, ஹெச்எஃப் ரேஞ்சுக்கே கறக்குன்னு சொல்கிறீங்களே, அதனால தான் கேட்குறேன்.
மினி ஹெச்எப்னா உருவம் தாங்க. மினி ஹெச்எப்பு சைஸு பாருங்க, மடி செட்டு சைஸு பாருங்க, மடியை பாருங்க. ஆ
கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்ற மாதிரி அப்படிங்க.
ஆ அதை நான் சொல்ல நினச்சப்ப நீங்கள் சொல்லி போட்டீங்க. ம்
பதினஞ்சு லிட்டர் கன்ஃபார்மாக கறக்குங்களா?
கம்பஸு தீனி போட்டால் கறக்குங்க. சும்மா கட்டி வச்சுட்டு மாட்டு வாயை பார்த்தாலும் கறக்காதுங்க.
இல்லை ஏன்னாக்கா சென மாட்டுக்கு அதிகமாக தீனி வைக்க மாட்டேன், கண்ணு போட்ட பிறகு தானே சென மாட்டுக்கு தீனி வைக்கணுங்களா?
வைக்கணுங்க, சென மாட்டுக்கு வைக்கணுங்க, வைக்கணுங்க. அப்புறம் வீட்டில் இருக்க புள்ளத்தாச்சிக்கு தீனி சாப்பா சத்தான உணவு கொடுக்காம வெறும் வெறும் வயித்தோட போட்டு வச்சுருப்பீங்க. அது எப்படி குழந்தை பிறக்கும்?
இல்லை நார்மலாக தீவனம் கொடுக்குறது கொடுப்பாங்க.
ஆ, அதாட்டம் இதுகளுக்கும் கொடுக்கணுங்க.
இந்த மாதிரி கண்ணு போட்ட பிறகு அதிகமாக தீவனம் கொடுப்பாங்க.
ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ பிறக்கிற குழந்தைக்கே நம்ம அவ்வளோ பாங்கு பார்க்கும்போது உள்ளுக்கு ஒரு ஏழு கிலோ பத்து கிலோ கன்றுக்குட்டி இருக்குது, அதுகளுக்கு என்ன தீவனம் கொடுக்கணும்?
ஏன்னா அதிகமாக முட்டை முட்டை கொடுத்துட்டா உள்ள வர கண்ணுக்குட்டிக்கு எஃபெக்ட் ஆகும்னு சொல்லுவாங்க.
அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் கொடுக்கணுங்க. சத்தான தீவனம் கொடுக்கணும்.
சத்தான தீவனம் கொடுக்கணும்.
ம் சத்தான தீவனம், சும்மா தேவையான சத்தான தீவனம் கொடுத்தால் மட்டும்தான் கன்று வளரும், மாடு அந்த அளவுக்கு குரோத்தாக இருக்கும்.
தீவனம் வழக்கமாக பால் மாட்டு கொடுக்குற மாதிரி எடுத்து எல்லாமே ஃபுல்லாக கொடுத்துடக்கூடாது.
நாளைக்கு கன்று போட்டால் மாடு படுக்காது, மாடு ஆரோக்கியமாக பால் கறக்கும்.
இது கண்ணு போட எத்தனை நாள் ஆகுங்க?
இன்னும் ஒரு வாரம் அப்போ தண்டு உடைய ஆரம்பிச்சிருக்குது, புளி விழுவ ஆரம்பிச்சிருக்கு. வண்டியில் போச்சுன்னா ரெண்டு மூணு நாள், அதிகபட்சம் ஒரு வாரத்தில் கன்று இறங்கிடும்.
ஒரு வாரத்தில் கண்ணு இறங்கிடும்.
ஆ.
ஹேய், இப்படி போயிட்டு வா.